காத்தடிக்குது, வெக்கையும் இல்லை குளிரும் இல்லை, காத்தடிக்கிறதுனால நல்லா இருக்கு இதமாவே. சிறப்பு. இப்படி ஒரு மகிழ்ச்சியான இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஏதாச்சும் ஒன்று சிறப்பாக பேசினா தானே நல்லா இருக்கும், மகிழ்ச்சியா. நம்ம கேலக்சியுடைய வெளியீடான ஆகாத தீதார் ஆமினா முகமது எழுதினதை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நூல் இப்போ நம்ம நட்பு வட்டம் தெரிஞ்சவங்கெல்லாம் தாண்டி பொதுவில் தமிழ் வாசகர்களுடைய மனசுல இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆஹ் ஏன்னா அந்த அளவுக்கு அது பொது வெளியில பேசப்படுது, நிறைய பேர் பேசுறாங்க, எழுதுறாங்க அதை பத்தி. அது உள்ளபடி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது. கூடுதலாக என்னன்னு சொல்லணும்னா, இப்போ திருநெல்வேலியில பால்வண்ணம் நினைவு இலக்கிய விருதுலையும் சிறந்த சில சிறுகதை தொகுப்புக்கு அதுக்கு விருது கொடுத்தாங்க. இப்போ சௌமா விருதுகளும் அந்த புத்தகத்துக்கு அங்கீகரித்து அனுப்பி ஆஹ், சொல்லியிருக்காங்க, விருது அறிவிச்சிருக்காங்க. மகிழ்ச்சி. எப்படின்னா இந்த நூல் இப்படி இந்த அளவுக்கு மக்களிடையே சென்றடைய காரணம் என்னன்னா, அது பேசிய பொருள், அந்த கதை மாந்தருடைய ஆஹ், கதையும் பேசு பொருளும் தான் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லுவேன். குறிப்பா பெண்களுக்கு உள்ள பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது கணவன் மனைவி சண்டை, வரதட்சணை கொடுமை, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் பொதுவா கேள்விப்படுற சண்டை. ஆனா நுணுக்கமா நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத தன் கதை வாயிலா ஆமினா ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காங்க. இந்த ஆகாத தீதார்ல ஒரு குடும்பத்துக்கும் இப்படிலாம் இருக்குமா, இது இதுக்கெல்லாம் சண்டை வருமா அப்படின்றத யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை இதுல ரொம்ப நுணுக்கமா, ஆழமா, அழுத்தமா பதிவு செஞ்சிருக்காங்க. வைராக்கியம்னா என்ன, விட்டு கொடுக்காம வரட்டு பிடிவாதமா இருக்கிறது என்ன, என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, எல்லாமே ஒரு பதிமூணு கதை சிறுகதைகளா இந்த நூல்ல தொகுத்து சொல்லியிருக்காங்க. இது படிக்கும்போது அஹ், இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த அந்த கதை மாந்தர்களா வச்சு எழுதியிருந்தாலுமே படிக்கும்போது பொதுவான எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கதையோ ஒரு நிகழ்வோ என்னமோ ஒரு பாதிப்போ தனக்கோ தன் குடும்பத்தை சார்ந்தவருக்கோ தன் உறவினர்களுக்கோ நடந்ததா பொருத்தி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கதையில அஹ், நேர்மையும் ஆஹ், அழுத்தமும் ஆழமும் இருக்கு. அந்த மாதிரி கதைகளா பதிமூணு சிறுகதை தொ எழுதியிருந்த தொகுப்பு தான் ஆகாத தீதார். இந்த நூலுக்கு தொடர்ந்து வெற்றி கிடைப்பதும் விருதுகளும் அங்கீகாரமும் கிடைப்பதும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னா இந்த பதிவு. ஆஹ், வாழ்த்துக்கள் ஆமினா. இன்னும் இன்னும் நிறைய உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரட்டும், இறையருள் நிறையட்டும். வாழ்த்துக்கள்.